ஏன் பிறந்தேன், எப்பொழுது என்னிலை இருப்பேன், பூ மாலைகள் தொடுப்பேன், திருவடி படைப்பேன், வருகைக்கு விழித்திருப்பேன், வாட்டம் கூற நின்றிருப்பேன், அறிவில் சந்தித்தேன், சிவனே வாழ கற்றேன். ஏன் பிறந்தேன், நான் எதுக்கு பிறந்தேன், ஏன் பிறந்தேன் அப்படின்ற கேள்விகளில் இருக்கும் வரை என்னிலை இருப்பேன், என்ன நிலைமையில இருப்பேன் அப்படின்றதுக்கு வழிவகுத்துடுவோம் நம்மளே. பூ மாலைகள் தொடுப்பேன், சிவனை போற்றி அவருக்காக பல பூ மாலைகள் தொடுப்பேன் அப்படின்னு இருந்து நம்ம அவரோட திருவடி படைப்போம். வருகைக்கு விழித்திருப்பேன், அவர் வராரு அப்படின்றதுக்காக விழித்திருப்போம். வாட்டம் கூற நின்றிருப்பேன், ஆனா என்னோட நிலைமை என்ன அப்படின்ற வாட்டம் கூற தான் நான் நின்றிருப்பேன். அவர் வருகைக்கு விழித்திருந்தாலும் வாட்டம் கூற நின்றிருப்பேன். அறிவில் சந்தித்தேன், எப்பொழுது என்னிலை நாம் சிவனை அறிவில் சந்தித்தேன் அப்படின்னு சந்திக்கிறோமோ அப்பதான் சிவனே வாழ கற்றேன் என வாழ கற்றவராகிறோம்.